ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விழுப்புரத்து வந்து நஞ்சை விவசாயி. தார்பாய் முறையில் நாற்று விடுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தார்பாயை விரித்து விட்டுட்டு செகதி அள்ளி போட்டுட்ருக்கோம். இந்த தார்பாய் முறையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிதான முறை. ஆட்கள் பிடுங்காமலே வந்து பார்த்திங்கன்னா மற்ற செகதியில் விடுற நாற்று வந்து பார்த்திங்கன்னா 30 நாள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 15 நாளில் நம்ம பிடுங்கி நட்டுடலாம். 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் பிடுங்கி நட்டுடலாம். மிஷினோட ப்ராசஸ் தான் இது. நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா செகதி நல்லா அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விரையை வந்து அதில் தூவ ஸ்டார்ட் பண்ணிடலாம். விரை தூவிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுடக்கூடாது, வைக்கோல் போடணும். எதுக்கு வைக்கோல் போடுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் அந்த விரையை பெரட்டாமல் இருக்கிறதுக்கும் ஈரப்பதம் கொடுக்கறதுக்காகன்றதுக்காகவும் தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வைக்க போட்டு தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைக்கல் நனைகிற அளவுக்கு தண்ணி பிடிச்சி கட்டி நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை திறந்து விட்டுடணும். ஏன்னா ஈரப்பதம் அப்போ தான் விரையில் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குன்னா க்ரீன் கலர் அட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.